Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை கேட்கும்படியாக கர்த்தருடைய சமூகத்திலே ஆயத்தத்தோடு இருக்கிற உங்களோடு கூட கர்த்தர் இடைப்படுவாராக, பேசுவாராக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே வாசிக்கிறோம். இன்னும் நீங்கள் உணரவில்லையா? 5 அப்பங்களை 5000 பேருக்கு பகிர்ந்ததையும் மீதியானதை எத்தனை கூட நிறைய எடுத்தீர்கள் என்பதையும். ஆம் தேவஜனமே, இங்கே சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை, நீங்கள் இன்னும் உணரவில்லையா? கொடுக்கப்பட்ட 5 அப்பத்தையும் 2 மீனையும் 5000 பேருக்கு பகிர்ந்ததையும் மீதியாய் எடுத்து வைத்திருந்ததையும். இன்றைக்கு அநேக நேரங்களிலே நாம் உணராதிருக்கிறோம். எதை உணரலை? கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் நாம் உணராதிருக்கிறோம். தேவன் நம்மை அழைத்து வந்த அந்த நாளிலிருந்து எத்தனை அற்புதங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார், எத்தனை அதிசயத்தை கர்த்தர் செய்திருக்கிறார். அதை தான் ஆண்டவர் கேட்கிறார், நீ இன்னும் உணரலையாப்பா? அப்பத்தை குறித்ததான ஒரு கவலை உனக்கு இருக்கே, என் வாழ்க்கையில ஆசீர்வதிக்கப்படுவேனா என்கிற ஒரு கவலை உனக்குள்ளே இருக்கிறதே, என் வாழ்க்கையில நன்மை உண்டாயிருக்குமோ, என் வாழ்க்கையில வழி நடத்துதல் உண்டாயிருக்குமோ, இப்படி பல கவலைகள் உன் வாழ்க்கையில் இருக்கிறதல்லவா? அதை தான் ஆண்டவர் கேட்கிறார், நீ இன்னும் உணராது இருக்கிறாயா? நம்ம அநேக நேரத்துல செய்யறது என்ன? நடந்ததெல்லாம் மறந்துடுவோம். கேட்டால் சொல்லுவோம், நானும் மனுஷன் தானேங்க. அதை யாருக்கே சொல்லுவோம் அப்படின்னா தெய்வத்துக்கு சொல்லுறோம், ஆண்டவருக்கு சொல்றோம். மறந்துட்டோம்பா, இல்லை மறந்துட்டோம். கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் நீ மறவாதே. எத்தனை அற்புதங்கள், எத்தனை அதிசயங்கள், எத்தனை அடையாளங்கள். அதை தான் ஆண்டவர் ஒன்னொன்னையும் வேதத்துல செதுக்கி வச்சிருக்கிறாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் சங்கீதத்துல வாசிச்சீங்கன்னா அழகா சொல்லப்பட்டிருக்கு, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவன் அவர்களுக்கு செய்த அற்புதங்களை அவர்கள் சீக்கிரமாய் மறந்து போனார்கள். சீக்கிரமாய் மறந்து போனார்கள். மறக்கிற கூட்டத்துல நீங்க போய் உட்கார்ந்துடாதீங்க, மறந்து போகிற இடத்துல போய் அமர்ந்துடாதீங்க. நமக்கு தேவன் செய்த உதவி, தேவன் செய்த நன்மைகள் அது எத்தனை பெரியது, எத்தனை மகத்துவமானது, எத்தனை ஆச்சரியமிக்கது. இன்னைக்கு நேத்து செஞ்சதை சொல்லலை, ரட்சிக்கப்பட்ட அந்த நாள்ல இருந்து யோசித்து பாருங்க. இன்னைக்கு நீங்க உயிரோடு கூட இருக்கிறது கர்த்தருடைய கிருபை.
இன்றைக்கு இந்த எபிசோடு எடுப்பதற்கு முன்பாக ஒரு குடும்பத்திற்காக ஜெபித்து விட்டு வந்தோம். வரும்பொழுது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, மகளுக்கு உடம்பு சரியில்லை, அதற்காக ஜெபிக்கிறதற்கு போயிருந்தோம். அவங்க சொன்னாங்க, ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக நாங்கள் மரிச்சு போயிருக்கணும். குடும்பமாக பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு வண்டி, ஜஸ்ட் மிஸ், நூல் இலையில தப்பிச்சோம். அதாங்க, கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளிகளிலும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் அடையாளங்களையும் அவர் செய்து வருகிறாரே. இன்னும் சில காரியத்தை குறித்து உணராதிருக்கிறீர்களா? உணராதிருக்கிறீர்களா? 5 அப்பத்தை 5000 பேருக்கு பகிர்ந்தெடுத்தார்ல, அங்கே கொடுக்கப்பட்டதான அந்த மீன்களை மீதம் எடுத்து வைத்தார்ல. அப்போ உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஏற்படுத்துகிற காரியங்கள் உங்கள் வாழ்க்கையின் சகல நபர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளப்படவும், உங்களுக்கு அது பகிர்ந்து கொடுக்கப்படவும், உங்களுடைய வாழ்க்கைக்கு நன்மையாக இருக்கவும், உங்களுடைய வாழ்க்கையின் முடிவு பரியந்தத்துக்கும் மீதம் எடுக்கவும், அவைகள் நிமித்தமாய் அந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு நன்மையாய் விளங்கவும் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வார். மறந்து போய் விடாதீங்க, உணர்வற்றவர்களாய் இருந்து விடாதீங்க. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்த சகல உபகாரங்களுக்காக அவரை துதித்து மகிமைப்படுத்தி ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அவர் சமூகத்தில் வந்து நில்லுங்க. கர்த்தருக்கு சாட்சி உள்ளவர்களாக, கர்த்தர் நிமித்தம் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இன்னும் உணராதிருக்கிறவர்கள் உணர்வடைய ஜெபிக்கிறேன். மறந்து போனவர்கள் நினைவுக்கு திரும்ப ஜெபிக்கிறேன். அவர்கள் வாழ்க்கையில் கர்த்தர் ஒவ்வொரு பாதையிலே செய்த நன்மைகளை நினைவு கூற கிருபை பாராட்டும். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவஜனமே, 5 அப்பம் தான், 2 மீன் தான். 5000 பேருக்கு போஷித்தார்ல, பகிர்ந்து கொடுத்தார்ல, மீதம் 12 கூடைகளை எடுத்தார்ல. பகிர்ந்ததையும் மீதம் எடுத்ததையும் மறந்து போய் விடாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்து விடாதிருங்கள். உணர்வடையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you. God bless.